மன நிம்மதியாகவும் மன கஷ்டங்கள்லாம் போயிருக்கு. இதை பண்ணுங்கடா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இதை பண்ணுங்கன்னுட்டு அவங்க கிரகத்துக்குள்ள க பரிகாரம் செஞ்சால் என்ன எங்கள் ரோட்டில் போய் எங்கள் பிச்சையெல்லாம் எடுக்க மாட்டோம். அது எங்கள் தொழில் இருக்குது, குலதெய்வம் தொழில். இதை ரெண்டாக ஒன்றா பார்த்துட்டு அந்த காசை வச்சு நாங்கள் அட்ஜஸ்ட். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாண காரியம் முடியாதவங்க, மனசில் ரொம்ப நொந்து நூலாக இருக்கிறவங்க அந்த அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்து டெய்லி திருவிழா தான் அந்த அம்மாவுக்கு.
ம். ம்.
ஆ
இங்க இங்கெல்லாம் போங்க, இங்க இங்கெல்லாம் இது நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க கோவில் உங்களுக்கு தெரிஞ்ச கோவில்லாம் சொல்லுங்க.
ஆமாம். மலையனூர் போனால்
ஸ்ரீ VARAHI TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. நம்ம VARAHI டிவில ஆன்மீகம் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் பார்த்திருக்கோம். இன்னைக்கு கைரேகை பார்க்கறதுக்காக சின்னத்தாய் அம்மா இருக்கிறாங்க. வணக்கம்மா, எப்படி இருக்கிறீங்க?
ம் நல்லா இருக்கேன் ஐயா, ஒரு குறை இல்லை.
இப்போ இது மாதிரி குறி சொல்றவங்க வந்து முன்னாடி அதிகமா இருந்தாங்க. இப்ப குறி சொல்றதுக்கான ஆளுகளும் கம்மியாயிடுச்சு. அதை வந்து சொல்றவங்களும் உண்மையா சொல்றது இல்ல அப்படின்னு ஒரு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ஏம்மா இப்போ பாதி பேர் முக்கால்வாசி ஆளுங்க எங்கள் ஆளுங்க வேலையில் போயிடுறாங்க, படிச்சுட்டு இருக்காங்களே வேலைக்கு போயிடுறாங்க.
ம். ம்.
அப்போ எங்களை மாதிரி உள்ளவங்க வயசாளி தான் நம்ம தொழில் வேணும்ல, அதனால இதை பார்க்கணும்.
ம். ம்.
ஆமாம். அதனால் எங்கள் ரோட்டில் போய் எங்கள் பிச்சையெல்லாம் எடுக்க மாட்டோம்.
ம்.
அது எங்கள் தொழில் இருக்குது, குலதெய்வம் தொழில். இதை ரெண்டாக ஒன்றா பார்த்துட்டு ஏதோ அதை வச்சு கா அந்த காசை வச்சு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ம்.
அதுக்காக நாங்கள் வந்து இப்போ ரோட்டில் உட்காந்துட்டு பிச்சை எடுப்பாங்களே அந்த மாதிரி எங்கள் ஆளுங்க எடுக்கவே மாட்டாங்க.
ஓ.
ம்
இப்ப சின்னத்தாய் அம்மா வந்து நீங்க எனக்கு சொன்னீங்க. இப்ப சின்னத்தாய் அம்மாக்கே நம்ம பாத்துருவோம் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு.
ம் சரி.
ஆ ஆ உங்க உங்க கைரேகை காட்டுங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
எனக்கா நான் பெ ஆ சரி.
ஏன்னா எனக்கு வலது உங்களுக்கு இடது. ஆ ஆ சரி, ஓகே.
ஆமாம், இடது கை தான் பெண்களுக்கு.
ஆ உங்களுக்கு நீங்களே பாருங்களேன். உங்களுக்கு நீங்க பாத்திருக்கீங்களா?
ஏன் நான் பார்க்கல?
ஆ.
ஆயுசு வந்த ஆபத்து கண்டம்லாம் விலகிடுச்சு. இப்போ ரெண்டு கண்டம் வந்துச்சு.
ம். ஆயுசுன்னு எங்க பார்க்கணும் அது? ஏன்னா நம்ம ஆடியன்ஸும் தெரிஞ்சுக்கணும்.
இதை இங்கே ஆமாம், இதுதான் ஆயுள் ரேகை.
ஓ, இங்க இருக்கிறதா ஆயுள்.
வந்த ஆபத்து கண்டமெல்லாம் விலகிருச்சு.
ஆ.
எத்தனையோ பேர் கொரோனாவில் செத்தாகா, நான் சாகலை.
ஆ. ம்.
புரியுதா?
ஐயா, அப்படியே ஏன் பாட்டி சொல்றீங்க?
ஆமாம்மா. என்னம்மா போதுமா, அறுபது வயசு நல்லா நடமாட்டம் இருக்கையிலேயே பகவான் கூப்பிட்டா பரவாயில்ல, எதுக்குமா இழுபடணும்?
ம்.
அதான் எனக்கு. நம்ம பிள்ளைங்களுக்கு யாருக்குமே கஷ்டம் இருக்கக்கூடாது.
ம்.
புரியுதா சொல்கிறது? நம்மளோட நிலைமை நம்மளோட இருந்துக்கிட்டு உழைச்சு அடுத்தவங்களை இடைஞ்சப்படுத்தக்கூடாது.
ம்.
அதுதான் எனக்கு வாழ்க்கை.
ம்.
புரியுதா? எங்கள் அண்ணன் பொண்ணு பையன்தான் இது, ஒரே பொண்ணு தான் கட்டி கொடுத்தேன்.
ம்.
அவங்க வீட்டில் போய் நான் சோறு கொடு கஞ்சி கொடுன்னா கேட்க மாட்டேனே.
ம்.
ஒரு நாலாயிரத்துக்கு வீட்டு.
நம்ம உழைச்சு சாப்பிட்றதா உண்மை.
ஆமாம், உழைச்சி நான் கஞ்சி குடிக்கேன். அவங்களுக்கும் கொடுப்பேன் நான் காசு, ரெண்டாயிரம் ஐயாயிரம் மூணாயிரம் இப்படி கொடுப்பேன். அவங்கக்கிட்டேருந்து நான் வாங்கவே மாட்டேன்.
ம், ம்.
உண்மையை தவிர பொய் சொல்ல மாட்டேன். வீடு வாடகைக்கு இருக்கிறதுக்கு அந்த வாடகை வீட்டில் இருந்துக்கிடுவேன்.
ம்.
அவங்கள இடைஞ்சப்படுத்த மாட்டேன். இதுதான் உண்மை.
இப்போ உங்களுக்கே நீங்க பார்த்துட்டு இது ஓ நமக்கு இப்படி இருக்கு அப்படி கரெக்ட் பண்ணி இருக்கீங்களா? ஓ இப்படி நம்ம கரெக்டா இருந்துக்கணும்.
அதெல்லாம் நான் க கற்பனை பண்ண மாட்டேன். மனசில் நினைப்பேன், இப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சா கரெக்டாக இருக்கும் எனக்கு.
ம். ம், ம்.
ம்.
இப்போ உங்களோட அறுபது வயசுல நீங்க எத்தனையோ பார்த்திருக்கீங்க, நல்லது கெட்டது பார்த்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை பத்தியும் உங்களுக்கு மனசுக்கு இஷ்டமான கடவுளை பத்தி சொல்லுங்க.
எனக்கு வந்து எங்கள் அம்மா அங்காள ஈஸ்வரியை நான் நினச்சோம்னா எனக்கு எல்லாமே நல்லபடியாகும்.
ம். ம், ம்.
அவ மனசார அங்காளம்மாவே, நான் ஜோசியத்து கூட அங்காளம்மா தானே கூப்பிட்றேன்.
ம். ம்.
அம்மா அம்மாவை அங்காளம்மாவை நினச்சி நான் கும்பிட்டோம்னா எனக்கு எங்கள் அம்மா எனக்கு என்றைக்குமே குறையே விட மாட்டா.
ம். ம். ம்.
அன்னத்துக்கு குறை விட மாட்டா.
ம்.
எப்படியோட ஜோசியம் பார்க்காதவங்க கூட பார்த்துருவாங்க.
சிறப்பு.
ஆமாம்
இப்ப கடவுள் நம்புறவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு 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 அதிசயம் நடந்திருக்கும். ஆகா அற்புதம் நடந்துருச்சு, இதனால நம்ம வழிபடுவோம் அப்படின்னு நன்றியோட வழிபடுவாங்க.
ஆமாம்,
அப்படி சின்னத்தாய் அம்மாக்கு என்ன அற்புதம் நடந்தது உங்களுக்கு கடவுள் நம்பிக்கையில?
கண்டிப்பா. எனக்கு வந்து கடவுளோட நம்பிக்கை வந்து எனக்கு இந்த அங்காள ஈஸ்வரி எனக்கு கோயிலுக்கு மனசில் நினச்சோம்னா, கோயிலுக்கு போகணும்னு நினச்சோம்னா, இந்த வட்டம் கோயிலுக்கு போகணும்னு நினச்சேன்னா உடனே போயிடுவேன் இந்த வாரத்துக்குள்ளேயே.
ம். ம். ம்.
அதுக்கு ஏதாட்டும் ஒரு வழி செஞ்சு அவங்களோட நான் கோயிலுக்கு போயிருக்கேன்.
ம், ம்.
அதே மாதிரி அது அது என்ன ஊர், கைலா கைலாசம், காசி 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 கோயிலுக்கு போகணுமே தாயே அங்காளம்மான்னு நினச்சேன்.
ம். ம். ம்.
திடீர்னு ஒரு ஒரு எங்கள் ஆளுகளாக நிறைய பேர் போனாங்க. நூறு பேருக்கு மேலே இருக்கும்.
ம்.
காசி போயிட்டு வந்துட்டேனே.
ம்.
அதேமாரி ராமேஸ்வரம் போயிட்டு வந்துட்டேனே என் வயசுக்கு.
ம். ஓ, ரவுண்ட் அடிச்சிட்டீங்க. வடக்கு முதல் தெற்கு போயிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம்மா, ராமேஸ்வரம், அங்காள இந்த காசி, காசி விஸ்வநாதன் கோயில், டெல்லி எல்லாம் போயிட்டு வந்துட்டேன்.
ம், ம். ஆ. ஓ, ஆல் இந்தியா பர்மிட் ஆயிட்டீங்க நீங்க.
ஆமாம்மா.
ஓகே.
ரெண்டாவது வந்து இப்போ அதே ஃபேமிலி சிங்கப்பூர், மலேசியா, சிம்ரா இந்த மூணு ஊருக்கும் கூப்பிட்டு போகிறேன்னு கேட்டிருக்காங்க.
ம். ம்.
ஆனால் அறுபது எழுபது எண்பதாயிரம் கேட்காங்க.
ம்.
எண்பதாயிரம் கொடுத்தாச்சுன்னா உடனே போயிட்டு வரலாம்.
ஓகே. அங்கேயும் போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருவீங்க சித்தாய் பாட்டி.
அங்கே வந்து முக்கியமான சாமி வந்து என்ன சாமி இருக்குது, பாபா, பாபா சாமி இருக்குது.
ம். ம். ம்.
அது நல்ல ஃபேமஸாக இருக்குதாம். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே மனசு நிம்மதி கொடுக்குமா.
ம், ம்.
அதுதான் போகலான்னு ஒரு ஆசை இருக்குது.
சரி, கண்டிப்பா போயிடுவீங்க.
அந்த தாய் ஈஸ்வரி, அந்த அங்காளம்மா ஒன்றை மாதிரி ஒரு ஜோசி பார்த்தா போதும்.
<laughs> கோடிக்கணக்கில் கொட்டிருன்றீங்களா?
ஆமாம்மா.
சரி. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து மன கஷ்டங்கள் அப்படிலாம் நிறைய பேருக்கு இருக்கு. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ள இருக்கு, நண்பர்களுக்குள்ள இருக்கு, தொழில் இருக்கு.
ஆமா, ஏகப்பட்டது.
மன நிம்மதின்றது மக்கள்கிட்ட கொ- குறைஞ்சிட்டே வருது.
ஆமா. ஆமா.
நீங்க சொல்லுங்க, மன நிம்மதியாவும் மன கஷ்டங்கள்லாம் போயிருக்கு, இதை பண்ணுங்கடா அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
இதை பண்ணுங்கன்னுட்டு அவங்க கிரகத்துக்குள்ள க parigaram செஞ்சா உங்களுக்கு தெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்கும்னு சொல்லுவோம்.
ம். அதான் என்ன parigaram சொல்லுங்க.
அது என்ன parigaramனா, ஒரு நாங்கள் சாமியை கும்பிட்டு ஒரு parigaram கொடுப்போம்.
ம்.
அதை சுற்றி போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். ம். ம்.
ஆனால் எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுக்க மாட்டோம்.
ம்.
அவங்களா வந்து இந்த இந்த நேரத்துக்கு என்ன செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தான் நாங்கள் கொடுப்போம்.
ம். ம். ம்.
அதுக்காக நீ வச்சுக்கோ வச்சுக்கணும்னா நான் காய்கனியா கத்திரிக்காய் உரக்காயா அள்ளி எடுத்து போட அதெல்லாம் இல்லை.
ம். ம். ஓகே.
அவங்களா வந்து என் கஷ்டம் இப்படி இருக்குமா, என் வீட்டுக்காரன் இப்படி போயிட்டான், அவன் எனக்கு திரும்பி வரணும், அப்படி செய்தால் அப்போ இவ்வளோ க க சாமிக்கு பூஜை போடணுமா, நீ வ காசை கொடுங்க கேட்டாச்சுன்னா கொடுப்பாங்க.
ம். ஓகே. ஸோ நான் புரிஞ்சுட்டது என்னன்னா, சம்மந்தப்பட்ட ஆளே வந்து உங்ககிட்ட வந்து கேட்டாதான் நீங்க வந்து அதுக்கான நிவர்த்திகளை செய்ய முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு பத்தாம் பொதுவா நீங்க சொல்ல முடியாது.
அந்த ஜாதகப்படி அதுக்குன்னு எங்களுக்கு நாங்கள் ஜோசியம் பார்க்குறவங்களா அது செய்துக்கு வேற ஆள் இருக்காங்க.
ம். ம்.
நாங்கள் அவங்கக்கிட்ட வந்து விடுவோம். அதனால அவங்க ஜாதகப்படி பார்த்துக்கிட்டு இப்படி இப்படி நேரம் வந்துதான் கழிச்சு விட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க.
சிறப்பு. நம்ம varahiamman டிவி சேனல்ல பாத்தீங்க அப்படின்னா varahiamman ஐ பத்தி பேசுற, அவ வழிபடுற நிறைய பக்தர்கள் இருக்காங்க.
ஆமாம்.
உங்களுக்கு varahiamman ஐ பத்தி தெரிஞ்ச விஷயங்கள் எங்களுக்கு ஏதாவது தெரியாம இருக்கலாம், நீங்க சொ- பகிர்ந்துக்கிறீங்களா?
varahiamman வந்து வெற்றி உள்ள தெய்வம்.
ம்.
அவ மனசுல நினைச்சது குறிச்சது, நீ நீ கல்யாண காரியம் முடிக்கலாம், கல்யாண காரியம் முடிச்சிருக்கும்.
ம்.
குழந்தை பாக்கியம் இல்லாட்டி எங்க அம்மா varahiamman கொடுத்துருக்கா. எத்தனையோ லட்சம் பேர்த்துகளுக்கு இல்லடம் இருப்பிடம் இருக்கிறவங்களுக்கு, இல்லாம இருக்கிறவங்களுக்கு, தாயே என் varahiamman எனக்கு இல்லடம் இருப்பிடம் இல்லை, இனிதான் நல்ல வழியை காட்டுன்னு கேட்டா அந்த தாய் பார்த்து நல்ல வழியை காட்டியிருக்கா.
ம். ம்.
எத்தனையோ மக்கள் ஏழை எண்பது மக்களுக்கு varahiamman மாதிரி ஒரு வெற்றி விழ தெய்வம் எந்த தெய்வம் இல்லை. அதே மாதிரி தான் அங்காளம்மாவும்.
ம். ம்.
ம் அங்காளம்மா மலையனூர் போயிருக்கீங்களா?
ம். போயிருக்கேனே.
மலையனூர் போய் ஒரு நாள் தங்கி மறுநாள் வரணும்னா ஊஞ்சல் ஆடும் அந்த அம்மா.
ம்.
ஊஞ்சலை பார்த்துருக்கீங்களா?
ம்ஹும்.
அட அதுதானே பார்க்கணும்.
ஐயோ, அடுத்த தடவை போகும்போது பாத்துறேன்.
ஐயோ அதுதானே மெயினு.
ஆ.
ஊஞ்சல்ல அந்த அம்மா அப்படியே காலை ரெட்டனகால் போட்டு அப்படியே ஆடும்.
ஆ.
அதைத்தானே பார்க்கணும்.
பார்க்கலையே பாட்டி.
அட கடவுளே,
அடுத்த தடவை போகும்போது பாத்துறேன்.
அப்படியா?
ம்.
சரி, அது உங்க இஷ்டம்.
ம்.
அந்த வா அங்காள ஈஸ்வரியும் ஊஞ்சல்ல ஆடுவா.
ம்.
அவளுக்கு என்ன தெரியுமா, சுடுகாட்டில் தான் இருக்கு ஆசை.
ம்ஹும்.
அந்த இடத்துல அந்த இடத்துல யாரும் செத்து போனாலும் சரி, அந்த அமாவாசை அன்னைக்கு அங்கே எங் சுடுகாட்டில் புதைக்க விட மாட்டாங்க.
ம்ஹும். ம்.
அந்த அம்மா கோயில் அங்கனக்குள்ளே இருக்கும்னா இங்கனக்குள்ளே எரிப்பாங்க. அந்த புன வாசமே அடிக்காது.
ம். ம்.
நான் பார்த்துருக்கேனே.
ம்.
ஆமாம்
இப்ப நீங்க சொன்னீங்க மலையனூர் போகணும், அங்க போகணும், எங்காவது போகணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
ஆமாம்.
நீங்க பாட்டி ஆயிட்டீங்க, பிரச்சனை இல்லை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போகணும், வேலைக்கு போகணும், லீவ் அடிக்கல, அது இல்லை இது இல்லைன்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
பிள்ளைங்க பள்ளிக்கூடம் இருக்குது, இப்போ இப்போ அதனால் போக முடியாது அப்படின்னு கேட்டால், என்ன இப்படிலாம் சொன்ன இப்படி எப்படியாட்டும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும்.
ம். ஆ. ஏதாவது ம். பக்கத்துல ஏதாவது கோயில் ஏதாவது சொன்னீங்கன்னா இங்க.
பக்கத்துல எல்லாம் முடியாது ராஜு.
ம்.
நமக்கு நல்ல வழி ஆகணும்னா இந்த தூரத்தில் போய் நம்ம சாமியை கூப்பிட்டு வந்தால் தான் நம்மள நம்மளோட வழியை அந்த தாய் ஈஸ்வரி நல்ல வழியை காட்டுவாள்.
சரி, நீங்க சொன்னீங்கல்ல, இங்க இங்கெல்லாம் போங்க, இங்க இங்கெல்லாம் இது நல்லது நடக்கும் அப்படின்னு நீங்க கோவில் உங்களுக்கு தெரிஞ்ச கோயில்லாம் சொல்லுங்க.
ஆ ஆமாம். மலையனூர் போனால் நல்ல வழி ஆகும்.
ஆ.
கிரிவலம் போயிட்டு வந்தால் நல்ல வழியாகும்.
எங்க கிரிவலம்?
கிரிவலம் ஆமாம்மா போயிட்டு வந்தோம்ல,
திருவண்ணாமலை கிரிவலம். ஆ. ஆ. <laughs> ஆ.
இது நெஜத்துக்கே போயிட்டு வந்தேன்.
அது பதினாலு கிலோமீட்டர் ஆச்சு, சுத்துனீங்களா?
கிரிவலம் போயிட்டு வந்தேன். ஆமா, சுத்தி வர போகும்போது பாதையில உட்காரக்கூடாது.
ஆ. ஆ.
சுத்தி கிரிவலம் சுத்தி வருவாங்க பாரு, அந்த இடத்துல உட்காந்து ஜோசியம் பார்க்கணும்.
ஆ. ஓ!
எவ்வளோ கொடுத்தாலும் பார்த்துருவேம்மா.
ஆ.
ஐம்பது ரூபா கொடுத்தாலும் பார்த்துக்கிருவேன்.
ஆ.
காசுல பாட்டி முப்பது ரூபா தான் இருக்குன்னு பார்த்துக்கிருவேன்.
ஆ. ஆ.
அதுக்காக நான் வந்து நீ அதெல்லாம் இல்லை, நீ காசு நான் கேட்ட காசு தான் நீ கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்கவே மாட்டேன்.
ம்.
அவங்க எவ்வளோ கொடுத்தாலும் சரி ஓகே தான்.
ம். இப்ப கிரிவலம் போகணும்னு சொன்னீங்க, திருவண்ணாமலை, மலையனூர் போக சொன்னீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
வேற எது, வேற என்னென்ன கஷ்டத்துக்கு எங்க போகலாம்?
மா irukkankudi mariamman கோயில் போயிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
அங்க போனா என்ன நடக்கும்?
அங்கே மூணு ஆற்றுல இருந்த அம்மா மாரியம்மா இருக்கா.
ம்.
அவள் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, கல்யாண காரியம் முடியாதவங்க, மனசில் ரொம்ப நொந்து நூலாக இருக்கிறவங்க அந்த அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்தால் டெய்லி திருவிழா தான் அந்த அம்மாவுக்கு.
ம். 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 ம்.
டெய்லி ஆடு வெட்டுவாங்க, டெய்லி திருவிழா.
எங்க இருக்குது இருக்கன்குடி?
இருப்பங்குடி சாத்தூர் பக்கத்தில் இருக்குது.
ஆ.
அது வெற்றி விழ தெய்வம்.
ம்.
அங்கே போயிட்டு வந்தால் நல்லா இருக்கும். ம்.
அப்புறங்க?
அப்புறம் மலையூர் சொல்லிட்டேன், கிரிவலம் சொல்லிட்டேன், irukkankudi mariamman கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிம்மதி கிடைக்கும்.
சொல்லிட்டேன். ஆ.
ம்.
மூணு தான்.
ஆமாம், மூணு தெய்வம் மெயினான தெய்வம்.
ஓ, murugan ஐ பத்தி ஏதாவது சொல்லுவீங்க? murugan ஐ பிடிக்க நீங்க.
murugar வந்து பழனி ஆண்டவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அவர் மனசுல நினைச்சதெல்லாம் சொல்லு நல்லபடியாக்கும்.
ஆ.
murugan கோயில். பழனிக்கு போயிருக்கீங்களா?
ஆ.
போயிருக்கீங்களா போலையா? நான் போயிட்டு வந்திருக்கேன் பழனி.
ஆ.
அது என் ஹஸ்பண்ட் இருக்கையில் போயிட்டு வந்தது.
ஓ, பழனி போயிட்டு இருந்தீங்க. அறுபடை வீடுகளும் போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்மா.
ஓகே.
அங்கே ஒன்று குரங்கு இருக்கும். அந்த குரங்கு நம்ம எது வச்சுருந்தாலும் தூக்கிட்டு ஓடிடும்.
ம்.
ஆமாம். பாப்பா பேர் என்ன ஃபஸ்ட்டுன்னு சொல்லு.
ஸ்ரீவர்ஷினி.
ஸ்ரீவசனி. வயசு சொன்னா?
இருபத்தி ஒன்று.
எப்பா ஆறு விழுந்திருக்கு, மனசுல பயங்கரமாக குழப்பத்திலேயே இருப்பாள், ஒரு நிலையில இருக்க மாட்டா.
ம்.
பயங்கரமான ஐடியாக்கார பொண்ணும் கூட. சக்கதேவி அம்மா சரியா சொல்லிரு, அங்காள ஈஸ்வரி இன்னைக்கு அழைச்ச குறி சொல்லிரு. காசு பணத்தெல்லாம் தேவையில்லாமல் செலவு பண்ண மாட்டா.
ம்.
சிக்கனக்காரியாக இருப்பாள்.
ம்.
தேவை இருந்தால் தான் செலவு பண்ணுவாள், தேவையில்லைன்னா செலவு பண்ணிக்கிற மாட்டாள்.
ம்.
பெற்றவங்களுக்கு பிறந்தவங்களுக்கு அவள் செல்ல பொண்ணு தான்.
ம்.
அப்பாவுக்கு ஒரு ஐடியா போட்டுருவா, அம்மாவுக்கு ஒரு ஐடியா போட்டுருவா. இன்னும் படிக்கிறதுக்கு தான் யோசனை இருக்கா.
ம்.
படிப்பு கல்வியால் நல்லா இருப்பா எதிர்காலத்தில். இன்னும் ரெண்டு வருஷம் படிப்பு இருக்கு இவளுக்கு. அந்த படிப்பு முடியையும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு யோகம் இருக்குது.
ம்.
வேலை வாய்ப்பு கிடைக்க யோகம் இருக்குது. இவளுக்கு வர்ற பையன் இவளுக்கு பிறந்த வீட்டிலேயே அப்பா அம்மா வீட்லேயும் அனுகூலங்க இல்லை, தாய் தப்ப வீட்லேயும் தாட்டியங்க இல்லை.
ம்.
அந்நிய வழி ஆளை தான் வேணும்னு இருக்குது.
ம்.
அந்நிய வழி இவளே மாதிரி படித்த பையன் நல்லா அழகு ராஜா தான் வேணும்னு இருக்குது.
ம்.
ஆனால் இவ இப்போ கல்யாணத்தை பற்றிலாம் அவன் ஆசை இல்லை.
ம்.
ஆனதாட்டு போனது போட்டுன்னு இருப்பாள். கல்யாணத்தை பற்றிலாம் ஆசை இல்லை. இந்த படிப்பு முடியும், வேலையும் கிடைக்கும். இடம் விட்டு இடம் வெளிநாடு வரையும் போயிட்டு வருவாள்.
ஓ.
நிஜமாவே வெளிநாடு வரையும் போயிட்டு வருவாள். ஆம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை, பொட்டை பிள்ளை பொட்டை பிள்ளையா சாமர்த்தியமாக சமத்தா வாழுவா. எந்த குறையும் வராது.
ம்.
குழந்தைகளுக்குலாம் ஏழு மக்களுக்கு யோகம் இருக்கும். எம்மா ஏழுன்னா பெற்றுக்கிறாத, உன்னை போல அழகுக்கு ஒரு பொட்டை பிள்ளை, அதிகாரத்துக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை போதும் போ. ம்
சரி பாட்டி, ரொம்ப நன்றி. உங்களை பார்த்தது, உங்களோட பேசினது, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னோட இதையும் பார்த்து சொல்லியிருக்கீங்க கைரேகை, அதுபடி நானும் நடந்துக்கிறேன். ஓகே, ரொம்ப நன்றி பாட்டி.
சரி.